இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
விதியை மாற்றும் இறைவன், புத்துக்குள் வாழக்கூடிய ஒரு சித்தர் பாண்டிச்சேரியில். ஐயா வந்து ஆரம்ப காலங்களில் இங்கே தான் இருந்தாராம். தன்னுடைய கடைசி காலத்தில் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. தன் உடம்பையே தனித்தனியாக பிரித்து வைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அது வந்து பல கலைகள் கற்றால்தான் அதை வந்து பண்ண முடியும். அப்படியாப்பட்ட ஒரு வைப்ரேஷன் உள்ள ஒரு இடம், புற்றுக்குள் வாழக்கூடிய ஒரு சித்தர். புற்றுக்குள் ஐயாவுடைய மூச்சு காத்து, வைப்ரேஷன், தியானம் இதெல்லாம் பல பேரால் உணரப்படுகிறது. தெய்வம் நினைத்தால் மட்டுமே இவ்விடத்தில் வர முடியும். அதனால் இந்த இடம் கூட உங்கள் வாழ்க்கைக்கு தீர்வாக அமையலாம். புத்துப்பட்டு ஐயனார் கோயிலுக்கு பின்னாடி இந்த இடம் இருக்குது. நீங்கள் நம்பி ஐயாவை வணங்கிட்டு போனால் இதனுடைய சிறப்பு என்ன?
ஒரு திருச்சிற்றம்பலம் கூட்டுரோடு ஐயா.
நம்ம ஐயா வந்து கூடு விட்டு கூடு பாய்வார். சித்து விளையாட்டுலாம் தெரியல ஐயாவுக்கு.
ஆமாம், கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள என்ன ஒருத்தருக்கு என்ன பண்ணணும், அவங்க நல்லது செய்யணும்.
ம் ம்
ஆனால் கெடுதல்லாம் செய்ய மாட்டார், நல்லது தான் செய்வார்.
இங்க யாரால வர முடியும்? பாவம் பண்ணவனால வர முடியுமா? புனிதம் பண்ணவனால வர முடியுமா? மறுபிறவி இருக்கணுன்ற மக்கள் வரணும்.
பாவம் பண்றவன் தான் முக்கால்வாசி இங்கே வரான், அழுகுறான், கதறான் வந்து தாயை அடிச்சவனும்
ஆ
ஆமா,
ஆ
அக்கா தங்கச்சி சோறு போடாத, தாய்க்கு சாப்பாடு போடாத.
சோறு போட மாட்றாங்க. என்னோட கதையை கேளுப்பா. ஒரே ஒரு புள்ள நான் செல்லமா பெத்தேன்பா.
ஆ
அவன் சாப்பிடலன்னா நான் சாப்பிட மாட்டேன். எங்கன்னா அவன் போய் பசங்க கூட போனா கூட நான் ஊர் முச்சூடும் தேடிக்கின்னு வருவான். எல்லாரும் கேட்பாங்க என்ன, ஏம்மா சின்ன பிள்ளையாம்மா அவன் வீட்டில் வந்து சாப்பிடுவாம்மா, ஏம்மா அவனை நீ தேடுற இந்த வெயில்னு சொல்லுவான்.
ஆ ஆ
அப்படிலாம் வளர்த்து ஒட்டி ஒட்டி நான் சேர்த்து அதை ஒரு வழி ஆக்கினேன். வரும்போது சரி இன்னைக்கு நான் இவரை விடாத நான் வந்து உக்காந்து அழுதுன்னு கிடப்பேன். கேட்டு பாருங்க, ஒரு வாரம் தவறாத
இப்படி நிறைய பேர் அழுவாங்களாம்மா வந்து.
ஐயோ சாமி, பெரிய கோட்டேஸ்வரன் ஒருத்தன்,
வருவேன்பா.
ஆ
அவன் சொத்து சுதந்திரம் எல்லாம் இப்பதான் இறந்துட்டான்.
ஆ
இறந்துட்டு என்ன அழுகுறான், நான் தாய்க்கு சாப்பாடு போடலையே, நான் இருக்க பார்த்தெல்லாம் தாய்க்கு சாப்பாடு போடல, நான் இப்ப இல்லாத பார்த்து நான் அழுவுறனே, எல்லாத்தையும் இறந்துட்டான்.
ம்
இங்க வந்து படுத்தும் கிடப்பான் வந்து கோயில்ல.
ஆ
எப்படின்னா வருவார் அவரு.
ஆ கோடி சொல்றது தெரியாது.
அப்ப இருந்தது கண்ணை மறைச்சிடுது. இன்னைக்கு எல்லாம் போன பிற்பாடு,
உடல் ரீதியான விஷயங்கள் நடக்கும்ல.
ஆமா எல்லாம் போன பிற்பாடு தானே அவர் அனுபவிக்கிறாரு வந்து.
ஆ ஆ
ஐயா கிட்ட வந்து நான் இப்படி செய்தான் அப்படி செய்தான்.
லேடிஸும் வந்து அழுவாங்களா?
லேடிஸ் என்ன ஒண்ணு, பொண்ணு வாழாத இருக்குது, பிள்ளைங்க இந்த மாதிரி சரியில்லாத இருக்குது,
இதை வந்து நான் அழுகலையா,
ஆ
இந்த அழுகுறாங்களா அம்மா, அந்த மாதிரி
அதை மாரி தான் வாரம்
ஆ
அழுகுறாங்க.
தவறாத வரம்பா. நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்தேன்.
ஆனா ஆம்பளைங்க தான் முக்கால்வாசி அழுகுறோம்.
ஆ
இந்த சனிக்கிழமை அன்னைக்கு, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வரேன்.
தாயை அடிச்சவன் வந்து தாய்க்கு சாப்பாடு போடாதவன் எல்லாமே இங்க எல்லாமே அழுகுறாங்க வந்து. எல்லாத்தையும் இறந்துட்டு வந்து அழுகுறான் ஒருத்தன்.
முகமே தெரியாத ஆட்கள் யாருன்னே தெரியாது. இங்க வந்து உட்காந்துங்கிறவங்க இருக்காங்களா?
ம். இருக்கிறாங்களே, நைட்ல வராங்க. 10 மணிக்கு, 11 மணிக்கு, 1 மணிக்கு, 3 மணிக்கு அந்த நேரத்துல தான்
யாருமே இல்லாம யாராவது ஒரு ஆள் தங்கியிருக்காங்களா நைட்ல?
தங்குறாங்களே. யாருமே இல்லாத வந்து படுத்துன்னு இருக்கிறாங்க காலையில.
ஐயாவுடைய நடமாட்டம்
நடமாட்டேன் நிறைய காசு கொடுத்துட்டாரு, அதான் சொல்ல மாட்டேன்.
நீ சொல்லாதம்மா. பொதுவாகவே மகான்கள் காட்சி கொடுத்தது யாரும் சொல்லக்கூடாதுன்றாங்க.
ஆமா
பார்த்தது கூட சொல்லக்கூடாதுன்றாங்க.
ஆமா
சர்பத்தை பார்த்தன கூட சொல்லக்கூடாதுன்றாங்க.
ஆமா.
ம் ம். ஆனா பல ஜீவராசியா இருக்காரு ஐயா.
ஆனா நிறைய ஆமா, காக்காவா இருக்காரு, சர்ப்பமா இருக்காரு, ஒரு மாதிரியும் இருக்கிறாரு.
காக்காவா.
இதே புத்துக்குள்ள இங்க வந்து குரு பூஜையில இது இப்போ இது வந்து என்ன சாமி இது சிவராத்திரி
ஆ ஆ சிவராத்திரி. ம்.
சிவராத்திரி நாளைக்கு இன்னைக்கு வந்து இந்த ஓரமா நிக்கிறாரு, வேப்ப மரத்து ஓரமா.
ஆ
இந்த மரமெல்லாம் ஆடுது, அதை ரசிக்கிறாரு,
ஆ ஆ.
நின்னுக்குன்னு ரசிக்கிறாரு.
நம்ம பேசுறதெல்லாம் கூட கேட்பாருன்னு நினைக்கிறேன் ஐயா.
ஆ கண்டிப்பா.
ஆ.
நீ எதுக்கு வந்துக்கிறேன்னு தெரியும், நான் எதுக்கு வந்துக்கிறேன்னு தெரியும், எல்லாமே தெரியும் அவருக்கு. கூடு விட்டு கூடு போயிடுவாரு.
ம். உடம்ப தனித்தனியா பிரிச்சு வைப்பாரு அவன்.
சாமியா வந்து வரக்குள்ள அடிபட்டு இந்த சாக்கு வெங்காய சாக்கு எடுத்து கட்டிக்கு வந்தார் சாமி.
ம். ஆமா, சாக்கு பையில. ஆ ஆ ஆ
கை வேற கால் வேற தனியா போயிடுச்சு. போனோடனே எழுந்து வந்தோடனே கூடி போச்சு.
ஆ
எழுந்து வந்து அப்படியே உக்காந்து தான் இங்க.
ஆ
அவங்க பேரன் வந்து தேடின்னு வந்தாரு. பேரன் தேடி வந்து என்னை கேட்டாரு. அப்போல்லாம் எனக்கு வந்து 17 வயசு அந்த கோயில்ல அங்க இருந்தேன் நான், ஐநாறு.
ஆ ஆ ஆ. சரி. ஆ ஆ.
அப்போ இருக்க பார்த்து இவர் என்ன பண்ணாரு, நான் எனக்கு தெரியாது சாமி அப்படின்னா.
ம்.
அப்போல்லாம் இதெல்லாம் செடியெல்லாம் மூடிக்கின்னு இருந்தது.
ஆ
அப்போ வந்தாரு,
ஆ ஆ.
வந்து இதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வந்து கற்பூரம்லாம் ஏற்றிட்டு போயிட்டாரு. மறுநாள் வந்தார். அம்மா அம்மா தாத்தா அங்கே தான் இருக்கிறாரு, வேற எங்கேயும் இல்லை அப்படின்ட்டு பூஜை பண்ண ஆரம்பிச்சார். ஒரு ஜோலனா பை மாதிரி மாட்டிக்கணும் மஞ்சள்ல.
ம்
அவருக்கு அப்பயும் 75 இருக்கும், எனக்கு 17, அவருக்கு அப்பயும் 75 இருக்கும்.
ம் ம். அப்படியே உட்காந்துட்டாரா?
அப்படியே வந்து உக்காந்து
உள்ள இருக்காரு ஆனா ஐயா.
சாமி வியாழக்கிழமை அன்னைக்கு பிரதோஷத்தை அன்னைக்கு எடுத்தாங்க.
ஆ
எடுத்த உடனே ஒளி ஒளி கொடுத்தது மூளையா. நான் பார்த்தேன் கண்ணால செல்போனில்.
ஆ ஆ ஆ ஆ
ஒளி கொடுத்த உடனே ஐயா உள்ளகிறார். அதுக்கு அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சு விட்டுக்கிறாங்க ஒரு ஆட்டோக்கார்.
ஆ ஆ ஆ.
காட்சி கொடுத்துக்கிறார் சாமி எனக்கு. ஆனால் சொல்றதுக்கு சொல்லக்கூடாது, பலிக்காதுன்றாங்க.
வேணாம் வேணாம்.
வராத போகிறேன்னு பயம் எனக்கு.
சரி, வேணாம் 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 வேணாம், சொல்ல வேணாம்.
நிறைய இருக்கு.
ஐயாவை முழுமையா நம்பினீங்கன்னா காட்சி கொடுப்பதற்கு கூட வாய்ப்பு உண்டு.
ஆமா, நாங்க இதுக்கு இப்போ என்னது
ம்.
அதாவதுங்க
கண்ணு மூசி மேல
சொல்லுங்க ஐயா.
கடவுள் காட்சி கொடுக்கறதும் சரிங்க, நாகமா வந்து காட்சி கொடுக்கறதும் வெளியே ஏன் சொல்லக்கூடாதுன்னா, நம்ம பேர்லயும் பொறாம கொச்சிருப்பு அங்கலாப்பு உள்ளவங்க இன்னமும் இருக்குது உலகத்துல.
ஆ ஆ
கடைசி இருங்க இருங்க நான் சொல்லிடுறேன்.
ஆமா ஆமா, அது இப்ப இருக்குதுல்ல.
மனமாச்சாரியம் கசப்புணர்ச்சி கருப்புணர்ச்சி உள்ளவங்க நம்மளை சுத்தின்னு வீடு சொந்தம் பந்தம் எங்க தொழில் எந்த இடத்துலையும் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னன்னா கடவுள் உன் பக்கம் இருக்கிறாங்களான்னு அவங்க நினைக்கக்கூடாது. நினைச்சாலே அது நம்மளை எட்ட போகும் இல்லை, அதுவும் ஒரு கண்ணாராயிடும். அதுக்கு தான் சொல்லக்கூடாது. ஆனா கடவுள் வந்து மனித ரூபத்துல வராங்க பாருங்க.
அது சொல்லுவாங்க.
ம் ம்
என்ன சொல்லுவாங்க, ஏமா உனக்கு மட்டும் இவ்வளோ கொடுக்குறாரு, நாங்கெல்லாம் இருக்கிறோம் என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டோம்.
ம்.
ஆனா நேச்சுரலா பேசுறாரு சாமி அவரு.
ஏங்க
நேச்சுரலா
இந்த இடத்துல எவ்வளவு ஜீவராசி இருக்குதுமா? பன்னி இருக்கா?
காட்டு பண்ணி இருக்கு,
ஆ
முள்ளமன்றி இருக்குது,
50 கிலோ 60 கிலோ மேல இருக்கு.
நரி நரி.
நரி நிறைய இருக்கு சாமி. பெரிய நரி இருக்குது, குள்ள நரி இருக்குது, நிறைய இருக்குது.
ஆ
பாம்பு, காக்கா, முயல், மயில், மயிலும் வந்துடுது.
ஆ இங்க இங்க வருமா?
மயில் நிறைய மேயுது.
மயில் நிறைய இருக்குது, பன்னிலாம் இல்லையம்மா.
ம்.
காட்டு பண்ணி இருக்கு, முள்ளம்பன்றி இருக்கு,
காட்டு பன்னி இருக்குது. போன முறை நாங்களே பார்த்தோன்னா.
இருக்கு, பண்ணிக்குது,
முள்ளம்பன்றி இருக்குது. ஓடுது அப்படி பாக்குறோமே நாங்க தான்.
இது இருக்குன்னு நினைக்கிறேன். இது கீரிப்புள்ளி.
கீரிப்புள்ள இருக்கு, கீரிப்புள்ள நிறைய இருக்கு
அது நிறைய
ஈர்ப்புல நிறைய இருக்குது.
பாம்பு இருக்குல்ல?
ஏகப்பட்டது இருக்கு.
சாமியா.
ஆ
அந்த அம்மாவை பார்க்காத இல்லை, அந்த அம்மாவை இப்ப கூட பார்த்தேன்பா.
இதுலயே பேசு சாமி, அது
ஆ
பாம்பு பேசுது பேசுன்னு சொல்றியா? அது தாத்தா கூட இருந்து என்ன சொல்லு, நானும் இதுல இருக்கிறேன் அப்படின்னுது.
அப்படியா?
ஏங்க காடு ஃபுல்லும் சர்ப்பம் நிறைய இருக்குதுங்க,
நிறைய அவரு
எப்பா அந்த அம்மாவை இப்ப கூட பார்த்தேன்பா
ஏகப்பட்ட சர்ப்பம் இருக்கு.
சாமியா.
ஆ
நேரடி. அந்த நாகம்மா இந்த கோயில் இருக்குது பாரு, அழகா வந்து பாலை குடிக்குது
ஆமா,
ஆமா, பால் குடிக்குது, முட்டை சாப்பிட்டு அது மண் கோயில
முட்டை. அது வந்து அந்த குரங்குக்கு முன்னாடியே நம்ம ஊற்றி வச்சோம்னாக்கா அது வந்து உறிஞ்சி போகுது. யாரும் இல்லாதப்ப உறிஞ்சி போகுது. நம்ம சத்தத்தை கேட்டா அம்மா உள்ள போயிடுறாங்க. அது யாருன்னா இல்லைனாக்கா வந்து குடிச்சிட்டு போகுது.
அது ஒரு வைப்ரேஷன் தானேம்மா.
எல்லா காட்சியும்.
இப்போ ஆட்கள் நிறைய தேடி வர ஆரம்பிச்சிட்டாங்களா ஐயாவா?
குரங்கு
நிறைய பேர் வராங்க. அன்னைக்கு இது அன்னைக்கு சிவராத்திரி அன்னைக்கு நிறைய கூட்டம் சாமி.
ஆ முகந்தரியா ஆட்கள்லாம் வராங்க எல்லா ஊர்ல இருந்தும்.
நிறைய பேர். ஆனா நைட்ல தான் நிறைய. நைட்ல இந்த இதெல்லாம் மண்ணு எல்லாம் அவங்களாம் நைட்ல தான் வராங்க.
ஆ ஆ
கட்சிக்காரங்க எல்லாம் நைட்ல தான் தொழில் பண்றவங்க.
ஆ ஆ தொழில் பண்றவங்க.
அதெல்லாம் ஒண்ணு ஐயா
இந்த கொட்டாலாம் போட்டுக்கிட்டு பண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு சுத்தமாக.
அவ்வளவுதாம்மா, நல்லதாம்மா. வாமா. இந்த கோயில் வந்து வைப்ரேஷன் உள்ள ஒரு ஆலயம். இது நாங்க ஐயா பேசினார், நான் பேசினேன், எல்லாம் பேசினாலும் இங்க உணர்ந்தாதான் தெரியும். அவர் அழைக்காம இங்க ஒருவரும் வருவதற்கு வாய்ப்பில்லை.
ஆனா நான் மட்டும் தினம் வரேன் சாமி. தினம் கூப்பிடுறாரு, தினம் கூப்பிட்டுக்கிறாரு.
வாமா, நல்லதே நடக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.